Praise Lord, brothers and sisters. நமது திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக தினசரி தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தைகளை நான் தியானித்து நடப்பது போல நீங்களும் நடப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஸோ எப்படி நான் வீடியோஸை டெய்லி ஷேர் பண்ணுற மாதிரி நீங்களும் ஷேர் பண்ணுங்க என்று நான் நம்புகிறேன். ஸோ ட்ரினிட்டி ப்ராஃபட்டிக் மினிஸ்ட்ரி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Praise Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்தி இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். Second Corinthians chapter 2 verse 11. சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அவனுடைய தந்திரம், பிசாசு தந்திரம் பிடிச்சவன். இன்னைக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க வேலையில, உங்க தொழில, உங்க சம்பாத்தியத்துல, உங்க ஃபினான்ஸ்ல, உங்க மனைவி மேல, புருஷன் மேல, பிள்ளைகள் மேல, உங்களுடைய பிரயாணத்துல ஏதோ ஒரு விதத்துல தந்திரம் பண்ணி தொட பார்ப்பான். தந்திரம் பண்ணி தொட பார்ப்பான். ஆனா அவனுடைய தந்திரங்கள் வேதம் சொன்ன நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அப்படின்னு அவன் என்ன தந்திரம் பண்றாதான் நமக்கு ஆண்டவர் அப்படியே காண்பித்து கொடுப்பார், வெளிப்படுத்தி கொடுப்பார், உள்ளத்தில் உணர்த்தி காட்டி கொடுப்பார். இப்படி பண்ண போறான், ஜாக்கிரதையாயிரு, இப்படி சத்துரு கை வைக்கிறான், அப்படி கை வைக்க வரான், விழித்திரு, உன் பிள்ளை கை வைக்க வரான், உன் மனைவி உன் புருஷனை கை வைக்க வரான், ஃபினான்ஸை கை வைக்க வரான், தொழிலை கை வைக்க வரான், ஊழியத்தை கை வைக்க வரான், இந்த சேனல்ல வர்றான், அந்த ரூட்ல வரான். முன்கூட்டியே கர்த்தர் காட்டுகிறார். உன் சிந்தையை கெடுக்க வரான், உன் மனதை கெடுக்க வரான், முன்கூட்டியே கர்த்தர் காட்டுகிறார். இன்னைக்கு எந்த சத்துருடைய தந்திரத்துல மாட்டிக்கொண்டு சிக்கிக் கொண்டிருக்கிறாய் மகனே மகளே? எந்த சத்துருடைய தந்திரத்துல சிக்கிக் கொண்டிருக்கிறாய்? வானம் திறக்கப்பட்டிருக்கிறத நான் பார்க்கிறேன். என் இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறத பார்க்கிறேன். இந்த நாளில் சாத்தானுடைய தந்திரங்களை திட்டங்களை உடைத்தெறிகிறார். உனக்கு விரோதமாய், உன் குடும்பத்துக்கு விரோதமாய், உன் பிள்ளைக்கு விரோதமாய், உன் சரீரத்துக்கு விரோதமாய் அவன் பண்ணுகிற தந்திரங்களை உடைக்கிறார். பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இப்பொழுதே கர்த்தருடைய அக்கினிமயமான கரம் தொடுகிறது. அவன் தந்திரங்களை சுட்டெரித்து போடுகிறார். தந்திரங்களை நிர்மூலமாக்குறார். இந்த நாள் முடியறதுக்குள்ள சைட்டன் உன் பிளானை கர்த்தர் CANCEL பண்றார். காட்ஸ் பிளான் ஃபுல்ஃபில் ஆகிறத பாக்குறேன். எந்த காரியத்தை குறித்து தந்திரம் பண்றானோ அங்கே உருவின பட்டயத்தோடு அந்த காரியத்துக்காய் கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புகிற நாள் இந்த நாள், யுத்தத்தின் நாள். உனக்காய் கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார். நீங்க கோர்ட்டுக்கு போல கர்த்தர் தூதரை அனுப்புகிறார். நீங்க வழக்கு தீர்க்கல, வழக்கறிஞர் இயேசு போகிறார். எல்லா வழக்கறிஞரும் கருப்பு வஸ்திரம் போட்டிருப்பாங்க. ஏன் இயேசு வெண் வஸ்திரம் போட்டு உனக்காய் வழக்காடுகிறவர். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற நியாயாதிபதியா இருக்கிற ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் உனக்காய் உனக்காய் மகனே மகளே உங்களுக்காய் யாவற்றையும் செய்து முடிக்க வல்லவரா இருக்கிறார். சேட்டன் உன் பிளானை உடைப்பாராக. உன் மண்டலத்தில் போடுகிற திட்டம் உடையட்டும். ஏன் உன் மண்டலத்தை கர்த்தர் உடைப்பாராக. அப்படிப்பட்ட அக்கினி புறப்பட்டு போகுது. அப்படிப்பட்ட வல்லமை புறப்பட்டு போகுது. விடுதலை, விடுதலை. பேசி கொண்டிருக்கும் போதே அற்புதம் நடக்கிறத பாக்குறேன். பேசி கொண்டிருக்கும் போதே அதிசயம் நடக்கிறத பாக்குறேன். பேசி கொண்டிருக்கும் போதே கர்த்தர் இருளை விரட்டுகிறத பாக்குறேன். கர்த்தருடைய கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. எல்லா சத்துருடைய தந்திரங்கள் திட்டங்கள் உடையட்டும் இயேசு நாமத்தினால். இன்றைக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் உங்களை குறித்து சாத்தான் போடுகிற சகல தந்திரங்கள், உங்க காம்பவுண்ட் மேல வீட்டு மேல போடுகிற திட்டங்களை may the Lord will cancel it, cancel it, cancel it in Jesus name. வானம் திறக்கப்பட்டாயிற்று. கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். யாரெல்லாம் பலவீனத்தோடு பார்த்துட்டு இருக்கீங்க, இயேசு நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன், பி ஹீல், சுகம் உண்டாவதாக. வலியே வெளியே போ, வேதனையே இயேசு நாமத்தில் நீங்கட்டும், கட்டுகள் இயேசு நாமத்தில் உடையட்டும். பலவீனத்தின் கட்டுகளை உடைக்கிறார். எந்த கட்டியா இருந்தாலும் பேசிட்டே இருக்கும்போது மறைஞ்சு போகணும், பேசிட்டே இருக்கும்போது அந்த வலி நீங்கணும். இந்த வார்த்தையை கேட்க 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 அற்புதம் நடக்கணும். அப்படிதான் செய்றார். Heal in Jesus name. Hey, amen, amen, amen. God bless you, God bless you, God bless you.